Hello everyone, I am Maths Mathesh. Today we can see now TNPSC exam நடைபெற்ற இன்றைக்கான கொஷின் பேப்பரில், அதாவது 9/6/2024 குரூப் 4க்கான மேக்ஸ்க்கான ஆன்சர் கீ பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கொஷினுக்கு இதுக்கான விளக்கமான விடைகள் வந்து அடுத்த கிளாஸ் போகிறோம். இப்போ வந்து மேலோட்டமாக ஆன்சர் மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. இன்னும் நீ கேட்டக்கூடிய கணிதம் வந்து மிக எளிமையான கணிதமாக தான். கொஞ்சம் ஒரு முறை இருமுறை கொஞ்சம் ஃபார்மேட்டில் இந்த சம்ஸ் எல்லாம் எழுதி பார்த்துருந்தா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த சம் பார்த்தீங்கன்னா மிக எளிமையான சம்மாக தான் இருக்குங்க. ரொம்ப டேரெக்டாகவே அப்படியே ஆன்சர் எடுத்துடலாங்க. இந்த மாதிரி தான் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா எயித்தில் வரக்கூடிய சம்ஸ் தாங்க. செவன்த்து எயித்து சம்மு, எயித்து மேக்ஸ் ஓரளவுக்கு பார்த்துருந்தா இந்த சம்ஸ் எல்லாம் அப்படியே அட்டன் பண்ணியிருக்கலாங்க. எல்சிஎம் ஹெச்சிஎம்லாம் வெரி சிம்பிளான கொஷின் தாங்க. பாருங்கள், ரொம்ப ஈஸி, டேரெக்டாகவே அப்படியே ஆன்சர் எடுத்துடலாம். இந்த மாதிரி தான் இருக்குங்க. மேக்ஸு மிக எளிமையான வினாவாக தான் இருக்குங்க. பாருங்கள், எளிமையான கணிதம். இதனால் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சண்டே 2, ஃபஸ்ட்டு வந்து 3 கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2 கொடுத்துருக்காங்க. சர்க்கிள் பார்த்தீங்கன்னா எண்ணற்றவையாக இருக்கும். அப்புறமேலு இதுக்கான ஆன்சர் ரொம்ப ஈஸியானதாங்க. டைம் அண்ட் ஒர்க் சம்ஸு, இது எயித்து ஸ்டாண்டர்டு இதுதாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சம்ஸ் வந்து ஏபிசிடி வரிசை ஆல்பபெட் ஆர்டர் எழுதிட்டு ஏக்கு 1 பிக்கு 2ன்னு வச்சுட்டு அது கேட்டிருக்க நம்பருக்கு வந்து நம்பர்ஸ் கொடுத்து ஆட் பண்ணி அந்த ஹெச்சிஎஃப் எடுத்திங்கன்னா முடிஞ்சு போச்சுங்க. ஹெச்சிஎஃபின் மீசிமம் எதற்கு சமம் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க.